அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பெண்ணோட எந்த மகானுமே வாழலாமா? பெண்ணோட வாழ்ந்த மாதிரி மக்கள் நினச்சிட்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த அம்மா பேரு சாரதா தேவி. ஆனா அந்த அம்மா கூட அவர் வாழவே இல்லை இல்லையா? ஆதிசங்கரர் ஒரு நாட்டுக்கு கே கேடு வந்துடுச்சு, அந்த மண்ணை இறந்துட்டான். அப்போ அந்த இது சீர் பண்ணணும்னா கூடு விட்டு கூடு பாயணும். அந்த கூடு விட்டு கூடு பாய்ஞ்சி ஆதிசங்கரர் அந்த கூட்டுக்குள்ள இருந்து அந்த நாட்டுக்கு என்ன செய்யணுமோ அந்த செயலை செய்துட்டு போயிடலாம்னு செய்துங்கிறார். ஆனா அந்த மன்னனுடைய மனைவி என்ன நினைச்சுன்னுக்கிறா, ஏன்னா உருவா தானே, அதனால அவன் என்ன நம்ம கணவர் தான் இவரு அப்படின்னு அந்த அம்மா நினைச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனா கடைசியில் அந்த கூட்டை விட்டு அவர் பிரியும் போது இந்த அம்மா முன்னேறி போகும்போது அப்ப சொல்றாரு, அம்மா நான் இல்லை உன் கணவர், உன் கணவர் இறந்துட்டார், உன் கணவனுடைய பணி முடிக்க நான் வந்து அந்த உடலுக்குள்ள, ஆனா நான் இல்லை உன் கணவர் கணவர் அப்படின்ட்டு அவர் பிரிஞ்சு போயிட்டார் இல்லையா? சரி, அது போட்டோம்.
திருமூலர்
திருமூலர் வந்து மூலன் மூலன் ஒரு மாடு மேய்க்கிறவன். அந்த இப்ப பாடல்ல சொன்னல நால்வர் வந்தோன்னுட்டு, அது மாதிரி வந்துன்னுக்கிற நேரம் அது அவரு. அந்த மூலன் என்ன பண்றான், மாட்டுக்காரன் மாடு மேய்க்கிற இடைய. அந்த மாடு மேய்க்கிறப்போ அவன் பாம்பு கடிச்சோ ஏதோ எப்படியோ செத்து போயிட்டான். செத்து போயிட்ட உடனே பொழுது போச்சு, இந்த மாடுகள்லாம் வீட்டுக்கு போகணும். ஆனா வீட்டுக்கு போல அந்த உடம்பை சுத்தி நின்னுக்குன்னு அழுவுது அந்த மாடெல்லாம், கண்ணீர் சிந்துது. அந்த வழிக்காக தான் ஒரு நால்வர் வந்தோன்னா இருப்பாரு. அப்பதான் வராரு அவர் அந்த பக்கம். அவர் பாக்குறாரு, ஐயோ ஒரு மனுஷன் செத்து போனதை இந்த மாடுகளுக்கு எவ்வளவு உணர்வு இருக்குது, எவ்வளவு உறவுகள் இருக்குது, எவ்வளவு பாசம் இருக்குது அவன் மேல. அப்போ இப்படிப்பட்ட மாடுங்க வீடு போய் சேரணும் இல்லையா அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணாரு, அவர் உடம்பை எடுத்து போய் ஒரு இடத்துல மறைச்சிட்டு இந்த மூலனுடைய உடல்ல அவர் பூந்துட்டார். பூந்த உடனே மூலன் எழுந்துக்கினார், மாட்டெல்லாம் ஓடின்னு அவங்க வீட்டுக்கு எடுத்து விட்டார். அப்போ அந்த மூலனுடைய மனைவி என்ன பண்ற, ஏன் கணவன் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த அம்மா முன்னேறி வராங்க. அப்ப சொல்றாரு மூலன், திருமூலர் சொல்றாரு, அம்மா நான் இல்லை உன் கணவர், உன் கணவர் இறந்துட்டார், இந்த மாடுங்கள்லாம் இப்படி அழுதுன்னு இருந்தது, அதனால நான் எடுத்துன்னு போய் வந்து விட்டேன், நான் இல்லைம்மான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படி போய் உட்கார்ந்த உடனே மூவாயிரம் வருஷம் கும்பகோணத்துல உட்கார்ந்தார் இல்லையா? அதனால உலகம் என்ன சொல்லலாம், ஆமா ஆமா திரு திருமூலர் மூலனுடைய பொண்டாட்டியை வச்சிருந்தாரு, ராஜா பொண்டாட்டி அவரு ஆதிசங்கரர் வச்சிருந்தாரு. இது தோற்றங்கள், நிஜங்கள் வேற.
நிஜங்களை மட்டும் நம்ம பார்க்கணும், தோற்றங்களை பத்தியில் இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க.
ஏன்னா இந்த மனுஷனை காப்பாற்றணும்னா இறைவன் எந்த கோலத்தில் வருவான்னா, இப்போ இது பெரிய புராணம் படிச்சிருப்பீங்க. பெரிய புராணத்தை பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மாரோட கதை வரும். அந்த கதைகளில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சிவனடியார் வந்தார், வந்து அவங்கள சோதனை பண்ணார். அந்த சோதனையோட விளைவாக அவங்களோட பெருமையெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு அவங்க இன்றைக்கும் அழியாத ஒரு புகழை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அப்படின்றாங்க. ஆனால் வந்த ஒரு சிவனடியாரானா வந்த ஒரு சிவனடியாராக வரல. அந்த கதை வந்து சிவனை சிவன் தான் அந்த ப அந்த இடத்தோட தலைவன். அதனால் வந்தவர் எல்லாம் சிவனடியாராக மாற்றிட்டாங்க. வந்தவர் யாருன்னா குரு தான் வருவார். சிவன் யாரா வர முடியும் அப்படின்னா, இப்போ பெருமாள் இருக்கார், அவர் தசாவதாரம்லாம் எடுக்கிறாரு, ஒன்பது அவதாரம் ஏற்கனவே எடுத்துட்டாரு. சிவன் எங்கேயாவது அவதாரம் பண்ணிக்கிறாருன்னா எங்கேயுமே இல்லை. ஏன்னா சிவன் வந்து அவதாரம் எடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. அவர் வரணும்னா ஒரே ஒரு உடம்பு தாங்கி தான் வருவார். அந்த ஒரே ஒரு உடம்பு குருவாக தான் வர முடியும். அதை தவிர சிவனால் வேற ஒரு வடிவத்தை தாங்கி இந்த உலகத்தில் வரவே முடியாது. அப்போ வந்தவர் யாருன்னா, இவன் என்னையே நோக்கி இருக்கிறான், ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ண, அவங்கள ஒரு சோதனை பண்ணுறதுக்காக த தன்னை நம்பி இருக்கிற ஒருத்தனை வெளி உலகத்துக்கு தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சிவனடியார் வேடம் பூண்டு குருவாக வந்தவர் தான் அவர். இப்போ அவர் வராமல் போயிருந்தா அந்த அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்குமானா வாய்ப்பே கிடையாது. அப்போ யாரா வருவா அப்படின்னா குருவா மட்டும்தான் இறைவனாலே இறங்கி வர முடியும். வேற ஒரு வடிவத்துக்கு இறைவனால் வரவே முடியாது. ஏன்னா இறைவன் வேற அந்த வடிவத்திலையும் போக முடியாது. சரிங்களா? அப்போ மகான்கள் சமாதி ஆயிட்டாங்க. அப்போ ஒரு இடத்துல சமாதி ஆயிட்டாங்கன்னா அங்கேயே தான் இருப்பாங்களான்னா இல்லை. சமாதின்றது மகான்கள் அந்த உடம்பை வைக்கக்கூடிய ஒரு இடம்தான். அவங்க அங்கே இருக்கிறாங்களான்னா அவங்க அங்கே மட்டும் இல்லை, அண்ட சராசரத்துலேயும் அவங்க கலந்து நிற்பாங்க. அப்போது அந்த ஒரு கூடன்றது போய் அவங்க நினைக்கக்கூட எந்த கூட்டில் வேணால் அவங்க புகுந்து வர முடியும். அதனால தான் நம்ம ஐயா சொன்ன விஷயங்கள் எல்லாம் பட்டினத்தார் என்ன சொன்னாரோ, திருமூலர் என்ன சொன்னாரோ, வள்ளலார் என்ன சொன்னாரோ, அதையெல்லாம் அப்படியே கசக்கி பிழிஞ்சு சாரா கொடுத்தா எவ்வளோ ஈஸியாக நம்ம குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதை சுலபமாக சொல்லக்கூடிய சக்தி எங்கேருந்து வந்ததுன்னா, இவர் சாதாரண மனுஷன் மாதிரி வாழ்ந்தாலும் உள்ளே இருந்தவர் சாதாரணமானவர் இல்லை. அவர் திருமூலராகவும் இருந்திருக்கலாம், பட்டினத்தாரும் இருந்திருக்கலாம், யாரா வேணா எந்த மகான் வேணா இருக்கலாம். சரிங்களா? அப்படிப்பட்டவர் தான் நம்மளோட ஐயா. ஏன்னா இதை எப்படி உணரலாம் அப்படின்னா, இதை சாதாரணமாக அவர் நம்ம கூடவே இருந்தனால அவரை சாதாரண மனுஷனாக நினைக்கிறதுனால அர்த்தமெல்லாம் போயிடும். நாம் பாடத்தில் டீப்பாக போகணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த உலகம் முழுக்க நீங்கள் சுற்றினாலும் பல மகான்களோட சமாதிகள் இருக்குது, அவங்களோட ஆசிரமங்கள் இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் அவரை கும்பிட தான் முடியும். அவர் போன வழியை தெரிஞ்சிக்க வாய்ப்பே கிடையாது. எங்கேயா சொல்லித்தராங்களா? எங்கேயுமே கிடையாது.
இந்த இடம் மட்டும்தான் நீங்கள் வந்தால் அவரை வணங்கலாம். அவரை வணங்குனதோட போதுமானா போக போதாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவர் எந்த வழியில் போனாரோ அந்த வழியை சொல்லி கொடுக்குற ஒரு இடமாவும் இங்கே இருக்கிற ஐயாவோட சமாதி இங்கே இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து குரு பூஜைக்கு இங்கே கொடியேற்ற போகிறோம், யாகம் வளர்த்த போகிறோம், அதுக்கப்புறம் இங்கே கொடியேற்ற போகிறோம். இந்த கொடி அப்படின்றது என்னத்துக்கு எவ்வளோ எப்படி இருக்குது அப்படின்னா இது முப்பத்தாறு அடி ஹைட்டில் ஏற்ற போகிறோம். இந்த கொடியோட உயரம் மொத்தம் முப்பத்தாறு அடி. கீழே வந்து மூணு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். கொடினா மூணு செவுரு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மூணு அடுக்கு. இந்த மூணு அடுக்கையும் அறுபதாக பிரிச்சிருப்போம், அறுபது பாக்ஸு. அப்போ கீழே ஒரு அறுபது, மேலே ஒரு முப்பத்தாறு, தொண்ணூத்தாறு தத்துவங்களுக்குள்ளே தான் இந்த மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான். சரிங்களா? அப்போது இந்த இந்த இப்போ இந்த கொடியோட ஹைட்டு வந்து என்ன கணக்குன்னா முப்பத்தாறு அடி. கீழே நம்ம அறுபது பார்ட்டாக பிரிக்கிறோம், அது மூணு லேயரில் இருக்குது. மேலே கொடி என்ன நிறம்னா கீழே வெள்ளையாக இருக்கும், மேலே பொன்னிறமாக இருக்கும், நடுவில் ஐயா இருப்பார். இந்த கீழே வெள்ளையாக இருக்கிறது எதை குறிக்குதுன்னா நாமெல்லாம் எங்கேருந்து வந்தோன்ற விஷயத்தை குறிக்குது. அப்பாவோட விந்து நிறம் புரியுதுங்களா? அதுதான் மனித உற்பத்திக்கான ஒரு ஸ்தலம். உயிர் கொடுத்தது யாருன்னா அப்பா உயிர் கொடுத்தாங்க, அம்மா உடம்பு கொடுத்தாங்க. இது ரெண்டும் எங்கே இருக்குதுன்னா கீழ்நிலையில் இருக்குது. இந்த கீழ்நிலையில் இருக்கிற இந்த ஒரு பொருள் என்னைக்கு இறைவனை போய் சேருதோ, மேலே யாரு இருக்குது? பொன்னிறத்தில் இறைவன் இருக்கிறான். இது கீழவே நின்னுதுன்னா இது ஒரு நாள் ஊருக்கு வெளியே சுடுகாட்டுக்கு தான் போகும், அதுக்கு தான் உதவும். அப்போ முக்தின்றது நமக்கு வாய்க்காது. இது யாரை போய் சேரணும் அப்படின்னா மேலே அந்த பொன்னிற லேயரில் கொடுத்துருக்கிற அந்த அந்த இறைவனை போய் சேரணும். அப்போ அதுக்கு யார் துணையாக வருவானா, இந்த ரெண்டுத்துக்கும் இறைவனுக்கும் நமக்கும் நடுவில் யார் இருப்பான்னா ஐயாவோட முகம் அங்கே இருக்கும். அப்போ கீழே இருக்கிற நம்மளெல்லாம் கடை தேற்றி நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு போவாருன்றதுக்கு அடையாளமாக தான் அங்கே நம்ம கொடியேற்ற போகிறோம். அப்போ நமக்கு என்ன நடக்கணும், இறைவன் எப்படி இருக்கிறான், நாம எப்படி இருக்கணுன்றது நமக்கு தெரியணும். எல்லா பெரியவங்களும் சொல்லிட்டாங்க, எல்லா மகான்களும் சொன்னாங்க, எப்பா இறைவன் வந்து எந்த குணத்திலையும் சேர்க்க முடியாது, ஏன்னா அவன் நிற்குணன், அவனுக்குன்னு இவன் இப்படிதான் சொல்றதுக்கு அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. இப்போ என்ன சொல்லலாம், தியாகராஜா ஒரு கெட்டவன், ஒரு நல்லவன், ஒரு சோம்பேறின்னு எதை ஒன்றா சொல்லலாம். ஏன்னா நான் செய்யறதை வச்சு நீங்கள் ஒரு முடிவு பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பையங்கிறான், சொன்னா கேட்க மாட்டான், சுய புத்தியும் இல்லை. அப்போ அவன் எந்த குணத்தில் இருக்கிறான்னா தாமசம் அப்படின்ற குணத்தில் இருக்கிறான். மனுஷனும் மூணு குணத்தில் மட்டும்தான் இருக்குது, தாமசம், அடுத்து ராஜசம், சத்துவம். இந்த மூணு குணத்துல தான் மனுஷனோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. சோம்பேறித்தனமா இருக்கிறான், சுய புத்தி இல்லை, யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு அடமண்டா இருக்கிறான்னா அவன் தாமச குணத்துல இருக்கிறாங்க.
எதுவாக இருந்தாலும் நான் மட்டும்தான், நான் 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 போகிறான். சாவு வீடாக இருந்தாலும் நான் தாங்க பணமாக இருக்கணும், ஏன்னா மாலை கிடைக்குதுல்ல. கல்யாண வீடாக இருந்தாலும் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், அங்கேயே மாலை கிடைக்குது. இப்போ எல்லாத்துலேயும் தன்னை உந்தி தள்ளுது ஒரு பொருள். அவன் அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருன்னா ராஜசம் என்ற குணத்தில் இருக்கிறாங்க. அடுத்து சத்துவ குணம். எதுவுமே நான் இல்லைப்பா, எல்லாமே இறைவன், இறைவன் தான் பண்ணுறான், நான் அவனுக்கு ஒரு கருவி, நான் இங்கே செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லைன்றது ஒரு அறிவோடு இருக்கிறவனுக்கும் ஒரு குணம் இருக்குது. அவனுக்கு பேர் ஊர்வல என்னது நல்லவன். இன்னொரு மாதிரி சொல்ல பிழைக்க தெரியாதவன்னுவாங்க. நல்லவனுக்கு பேர் பிழைக்க தெரியாதவங்க. சரிங்களா? அப்போ எல்லா மனுஷனும் இந்த மூணு குணத்தில் ஏதோ ஒரு குணத்தில் சிக்கிட்டாங்க. இறைவன் எப்படி இருக்கிறான்னா நிர்குணமாக இருக்கிறான். நிர்குணம்னா அவன் தண்ணி மாதிரி இருக்கிறான், அவனுக்குன்னு ஒரு வடிவம் இல்லை. அப்போ நாம் ஏதோ ஒரு குணத்தில் இருக்கிறோம், நாம் எண்ணெய் மாதிரி இருக்கிறோம். அப்போ இந்த எண்ணெயும் அந்த தண்ணியும் ஒரு நாளும் ஒட்டவே போகிறதே இல்லை. சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணணும், இந்த பாடங்கள் மூலியமா என் குணத்தெல்லாம் அழிக்கணும். நான் கெட்டவன், சோம்பேறி, நல்லவன் அப்படின்றதெல்லாம் போய் இப்போ என்னை பார்த்தா என்ன சொல்லணும்னா, அவர் யாருங்க, அவர் எப்படிப்பட்டவர்னா தெரியலங்க, அவர் பைத்தியம் மாதிரி இருக்கிறாரு. எந்த பைத்தியமாவது ஏதாவது அடையாளப்படுத்த முடியும்னா பைத்தியம் முடியாது. இப்படித்தான்னு சொல்ல முடியாத ஒரு நிலை எப்படி இருக்குன்னா பைத்தியம் மாதிரி இருப்பாங்க. அப்போ நாம் எந்த நிலையில் இருப்போம்னா நிர்குணமாக ஆயிடுவோம். சரிங்களா? அப்போ நானும் நிர்குணம் ஆனாதான் இறைவன் நம்ம கூட போய் சேருவான், இறைவன்கிட்ட போய் நாம சேர முடியும். அது வரைக்கும் அவன் வேற நாம வேறையாக தான் இருப்போம். அப்போ இதுக்கு துணையாக இருக்கிறது யாருன்னா நடுவில் இருக்கிற குரு. அப்போ இந்த மூணு லேயர் தான் நம்ம குணத்தில் இருக்கிறோம். இந்த குணத்தை கடந்தோம்னா தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் கடந்துருவோம். தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் கடந்தோம்னா ஐயா நம்மளை கை தூக்கி மேல்நிலையில் தூக்கி விட்டுருவார். ஐயா எந்த நிலையை அடைஞ்சாரோ அதை அடையிறது மட்டும்தான் நம்மளோட இலக்கு. நம்ம வேற எதுவும் நம்ம நோக்கி இங்கே வரல. இங்கே ஏதாவது தொழில் கற்றுக் கொடுக்குறோமா? ஒன்றும் கிடையாது. இருக்கிற தொழிலும் பாழாக போகுது, அதையே செய்ய முடியல. அப்போது இங்கே நாம் எப்படி வரணும் அப்படின்னா, இந்த பாடம் நம்மளை என்ன பண்ண போகுதுன்ற ஒரு தெளிவோடு நம்ம இங்கே இருக்கணும். எப்பவுமே இந்த ஒரு பொருளை சாப்பிட்டா கூட இந்த பொருள் என் உடம்புல சக்தியாக மாற போகுதுன்னா சாப்பிட்ட உடனே எனக்கே ஒரு சக்தி கிடைக்கும். அதை வேண்டாம் வெறுப்பாக சாப்பிட்டா என்ன ஆகும்? சாப்பிட்ட பொருள் திரும்ப வாமிட்டாக வெளியே போயிடும். அப்போது நான் இந்த கலையை கற்றுக்கணும்னா நான் ஒரு முடிவோடு இருக்கணும். என்ன முடிவோடு இருக்கணும்னா, இந்த ஒரு கலை என்னை எங்கே போய் நிற்க வைக்குதுன்னா இன்னொரு கருவில் பூர பூரக்கூடிய தகுதியை காலி பண்ணிடும். ஐயா சொல்லுவார், அவித்த வித்தே முளைக்காது. அந்த மாதிரி எப்போ அவித்த வித்து முளைக்காதுன்னா இந்த இந்த உடம்பை விட்டு உயிர் போச்சுன்னா இன்னொரு கூட்டில் போய் பூரக்கூடிய சக்தி அதுக்கு இல்லாமல் போயிடும். அப்போ பாடம் பண்ணக்கூடிய நம்ம எப்படி இருக்கணும்னா, இது நம்மளை ஒரு நாளைக்கு அந்த நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்ற தெளிவோட பாடம் பண்ணால் அந்த பாடம் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஞானமே வேற.
அது உங்களுக்கு இந்த உலகத்தை காட்டக்கூடிய டைமென்ஷன் வேறு மாதிரி ஆகிடும். அது வேற ஒரு உலகத்தை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அப்போ எங்கே தப்பு நடக்குதுன்னா நாம் என்ன பண்ணுறோம் நமக்கே தெரியல. இதை ஏதோ தினசரியில் எவ்வளோ விஷயங்கள் பண்ணுற மாதிரி இதை ஒரு மணி நேரம் பயிற்சியாக பண்ணோம்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்காது. இது என் வாழ்க்கைக்கு கொல்லி வைக்கக்கூடிய ஒரு பாடம். இதுக்கப்புறம் எனக்கு பிறவியே வராது அப்படின்ற வைராகியத்தோடு நான் பாடம் பண்ணால் எனக்கு இந்த பாடங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அப்போ தான் அந்த உணர்வே வேற மாதிரி இருக்கும். அப்போ தான் குரு குருவோட பெருமையை அப்போ தான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ பாடம் பண்ணக்கூடிய நீங்கள் அவ்வளோ அந்த அந்த லாவகத்தோடு பண்ணணும்.